ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, உங்களது குடும்ப வாழ்க்கை, வியாபாரம் மற்றும் அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி at I A M I M
Thulam, at I am Thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி பன்னெண்டு ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு மீனம் ராசியுடைய rasi palangal சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது mithunam today rasi palan channel open ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது உளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வு உங்களுக்கு காத்திருக்கு. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கவே கூடாது. ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்கள் மன உறுதி இருந்தால் தான் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. எங்களுக்கு அதை பற்றின விஷயங்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு காணும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரனும் பதினோராம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக ராகு புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் எல்லா விதமான போட்டிகளையும் நீங்கள் திறம்பட ஃபேஸ் பண்ணி அதை வெற்றிகளாக மாற்றக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. போட்டிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தூசு மாதிரி நீங்க சிறப்பாக வெற்றியை பெறுவதற்கான நல்ல ஒரு படிக்கட்டுகளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். குறிப்பாக உங்களது உயர் அதிகாரிகளின் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறதுனால அதனால் அதன் மூலமாக உங்களுக்கு அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. தொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகலாம். அதன் மூலமாக தன லாபங்கள் நிறைந்து காணப்படுது நண்பர்களே. வாய்ப்புகளை திறம்பட நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் அதிக லாபத்தை உங்களால் ஈட்டிக் கொள்ள முடியும். குடும்பத்தில் அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் நிறைய ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் சில புகழ்மிக்க செல்வாக்கான நபர்கள் மூலமாக உங்களது பிரச்சனைகளை நீங்கள் கண்டிப்பாக தீர்த்து கொள்ள முடியும். ஏன்னா உங்களுக்கு உதவி செய்ய மற்ற செல்வாக்கான நபர்கள் இன்றைய தினம் காத்திருப்பாங்க. நீங்கள் தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினம் கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும். ஹையர் ஸ்டடீஸ் குறித்த நல்ல ஒரு தெளிவான சிந்தனை ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. எதிர்பாராத பயணங்கள் ஏற்படலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்களும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை தான் இன்றைய தினம் இருக்குங்க. நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களது சுற்றத்தார்களுடன் இதுவரை இருந்து வந்த மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகளும் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. புதுசா வீடு வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறும். அசையா சொத்துக்கள் குறித்த சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமாக மனதில் இருக்கும் நண்பர்களே. நீங்கள் போற இடம் எல்லாமே செல்வாக்காக கெத்தாக காணப்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் உங்களது வாகனங்களை நீங்கள் பழுது செய்யக்கூடிய, பழுது நீக்கம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். வாழ வாகனங்கள் வந்து பழுதாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. அதன் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷன் ஆகலாம். இன்றைய தினம் மற்றபடி உங்களுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இன்றைய தினம் வயதில் மூத்த முதியவர்களாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு கூடுதல் சக்தி இன்னைக்கு நிறைய கிடைக்கும். அதை பாசிட்டிவான விஷயங்களை நீங்க பயன்படுத்த வேண்டும். செலவுகளை முடிந்த அளவு கட்டுப்படுத்தணுங்க. வகைப்படுத்தி செலவுகள் செய்யுங்க. தேவையானது மட்டும் இன்னைக்கு வாங்கணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளுக்கு என்னென்ன தேவையோ உங்க அவங்களோட வீட்டு பாடம் முதற்கொண்டு நீங்கள் அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்க வேண்டிய நேரம் இன்றைய தினம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை சிறப்பாக அமைய சந்தேக குணத்தை நீங்கள் விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. தேவையான நேரத்துல நீங்க வேகமா செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்கள் அலுவலக பணிகளிலும் சரி, உங்க பர்சனல் வாழ்க்கையிலும் சரி நிறைய பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. பெண்டிங்கா இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சீக்கிரத்துல தீர்த்திட நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளணுங்க. அது எப்படி செய்யணும், எங்க ஆரம்பிக்கணும்னு உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக புரியும். இன்றைய தினம் ஆக்கப்பூர்வமா நீங்க சிந்தித்து இன்றைய தினமே உங்களுக்கான நல்ல நன்மைகளை பெறுவதற்கான அனைத்து காரியங்களையும் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பழைய நினைவுகளை அசை போட்டு அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. பழைய நினைவுகள் மூலமாக இன்றைய தினம் ஆனந்தமாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு குங்குமப்பூ மற்றும் மஞ்சள் ஆகிய ரெண்டு கலரும் நீங்கள் பயன்படுத்தலாங்க. லக்கேஷ் கலர்ஸாக அது அமையும். நண்பர்களே, நமது mithunam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் உடனடியாக பெறுவதற்கும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இப்போவே இந்த ரெண்டு விஷயங்களுக்காக நமது சேனலோட இணைந்திருங்கள். நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளுங்க. தொழிலில் புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதன் மூலமாக உங்களால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். எனவே பயன்படுத்திக்கங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான நிறைய தருணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு குடும்ப வாழ்க்கை அமையுங்க. லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் கூட இருக்கக்கூடிய அந்த மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மேலும் எதிர்பாராத பயணங்கள் இன்னைக்கு ஏற்படலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்களும் கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மன நிம்மதியான ஒரு நாளுங்க. அனுபவமான ஒரு நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு செல்வாக்கு கெத்தோடு காணப்படுவீங்க. நீங்க எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு செல்வாக்கு நிறைந்து காணப்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அதன் மூலமாக பெருமை மிக்க தருணங்கள் இன்றைய தினம் அமையுங்க. புதுசா அசைய சொத்துக்கள் வாங்கணும், வீடு வாங்கணும்னு இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா நீங்க செயல்படுவீங்க. சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்கும். எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் இன்னும் நல்ல லாபகரமான சூழ்நிலை உருவாகுங்க. மாணவர்களுக்கு உங்க ஹையர் ஸ்டடீஸ் குறித்த குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.